மாம்சம்னு இருந்தா பாவம் தான் செய்வான். மாம்சமோ பலவீனம் உள்ளது. தாயின் கர்ப்பத்திலேயே பாவத்துல தானே பிறந்தோம். தாவீதே ரெண்டு மூணு மனைவி வைக்கலையா? சாலமோனுக்கு ஆயிரம் இல்லையா? இப்படின்னு யாராவது ஒருத்தர் உபதேசம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிசாசு சொல்லுவான், டேய் இந்த ஆளை விடாத, இது மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் பாவம் செய்யத்தான் ஆவான்னு சொல்லுது இல்ல, அதனால தீர்த்து கட்டிடு, டெய்லி ஒரு பாவத்துல தள்ளு. ஆனா என்றைக்கு உங்களுக்கு ஒரு சத்தியம் தெரியுதோ, நான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்லாமல் கிருபைக்கு கீழ் இருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது. மாமிசம் பலவீனமாய் இருந்தாலும் எனக்குள் இருக்கிற இயேசு பலமுள்ளவராக இருக்கிறார். என் கண் இயேசுவின் கண். என்னைக்கு சத்தியம் தெரியுதோ பிசாசு போன் அடிப்பான், அப்பா ஐயாவுக்கு அம்மாவுக்கு வசனம் தெரிஞ்சிடுச்சு, இனிமேலு இரும்பு கடையில் ஈக்கு என்ன வேலை, அந்த ஆளை விட்டுட்டு வேற எவன் இதை நம்புறானா அவனை போய் குடிக்க வை, வெறிக்க வை, இதுக்கு சத்தியம் தெரிஞ்சிடுச்சு என்று சொல்லி கையை எடுத்துருவான்.